இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கின்றோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர்களுக்கு வெளிப்பட்டார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய நெருக்கங்களிலே இருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்றால், அல்லது கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயங்களை செய்ய வேண்டும் என்றால், நான் கர்த்தரிடத்திற்கு திரும்ப வேண்டும், கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும், அவரை தேட வேண்டும் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் நாம் வாசிக்கின்ற போது, மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான், ஆனாலும் நான் தேவனை நாடி என்ற ஒரு வசனத்தை நாம் அங்கே வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே வருத்தங்கள், சோர்வுகள், கவலைகள் வருகின்ற பொழுது நான் கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேட வேண்டும், அப்பொழுது அவர் வெளிப்படுவார் என்ற வசனத்தை மிக ஆழமாக அறிந்து கொள்கிறோம். யோனாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அவர் அவர் தம் தம் பொல்லாத வழிகளையும் தம் தம் கைகளின் கொடுமையையும் விட்டு திரும்ப கடவர்கள். சகரியா 1:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் பொல்லாத வழியையும் உங்கள் பொல்லாத கிரியைகளையும் விட்டு திரும்புங்கள். சகரியா 9:12 நாம் வாசிக்கின்ற போது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. துன்மார்க்கருடைய ஜெபத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்க மாட்டார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அண்டை திரும்புகின்ற பொழுது நம்முடைய பொல்லாத வழிகள், பொல்லாத செய்கைகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்பி அவரை தேடுகின்ற பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவருடைய வார்த்தையை நாம் தானியேலின் புஸ்தகத்தில் வாசிக்கின்ற பொழுது, மூன்று பேர் அல்லவா நாம் எரிகின்ற நெருப்பு சூழலிலே போட்டோம், நான்கு பேர் விடுதலையோடு கூட உலாவி வருகிறார்களே என்று ராஜா சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள், நாங்கள் ஆராதிக்கின்ற தெய்வமே தெய்வம், நாங்கள் ஆராதிக்கின்ற தெய்வத்தை விட்டு விட்டு வேறு சிலையை, வேறு வழிபாட்டிற்கு நாங்கள் திரும்ப மாட்டோம் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்களை எரிகின்ற அக்னி சூழலிலே தூக்கி போட்டார்கள். அங்கே ஆண்டவர் நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருந்தது. ஆண்டவர் அவர்களோடு கூட உலாவி வந்தார். அந்த அக்னி அவர்களை சேதப்படுத்தவில்லை. மாறாக அக்னியின் நடுவிலிருந்து ஆண்டவர் அவர்களை காப்பாற்றி வெளிப்பட்டார் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ராஜா சொன்னபோது, இந்த மூன்று வாலிபர்களுடைய தெய்வமே தெய்வம் என்று அறிக்கையிடுகிற ஒரு சம்பவத்தை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் நெருக்கப்படுகின்ற பொழுதும், வேதனைப்படுகின்ற பொழுதும், கவலைப்படுகின்ற பொழுதும், விசுவாச வாழ்க்கையிலே சோர்ந்து போகின்ற பொழுதும், நீங்கள் கர்த்தரிடத்திற்கு திரும்புங்கள், அவரை தேடுங்கள், அவர் உங்களுக்கு வெளிப்படுவார், அவர் உங்களை ஆச்சரியமான விதத்திலே வழிநடத்தி செல்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.